கோயில்களை கட்டிக்கிட்டே போகிறாங்க. நிறைய கோயில்கள் பார்த்திங்கன்னா இது எங்கள் கோயில், எங்கள் இது ஒரு போட்டி. எல்லாருமே இந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சொந்தங்களுக்கு இடையில ஒரு ஒரு கூட்டணி இருக்குது. அந்த இது எங்கள் கோயில் அப்படின்னு சொல்லி, எங்கள் சொந்த கோயில், எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சொந்தக்காரங்க அவங்க அவங்க தனித்தனியாக வந்து ஒரு கோயிலை கட்டுறாங்க. அது ஒன்று. ஏன் வந்து இந்த கோயிலை கட்டிகிட்டே போகிறாங்க, நிறைய கோயில்களை கட்டிக்கிட்டே இருக்காங்க? என்னென்னா, ஒரு நல்லவைகளை செய்வதற்கு அவர்களுக்கு கூச்சம். நல்லதுன்னா ஒரு நூலகம் கட்டுறது, அல்லது மக்கள் வேறு ஏதாவது மக்கள் தங்களுடைய, ஏன்னா நூலகம் என்பது பயன்பாடு, உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற போகுது. நீ கோயில் கட்டுறதுனாலையோ அல்லது வேற ஒரு மத வழிபாட்டு தலத்தை கட்டுவதாலேயோ உனக்கு வந்து முன்னேற்றம் ஏற்படாது, முன்னேற்றம் ஏற்படாது. இது வந்து கண்கூட பார்க்கலாம். ஒரு நூலகம் கட்டலாம், அதாவது உங்கள் ஏரியாவில் நீ ஒரு கோயில் கட்டுறதுக்கு பதிலாக உங்கள் ஏரியா மக்களுக்காக ஒரு உடற்பயிற்சி கூடம் கட்டலாம். ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக கட்டலாம். இந்த மாதிரி ஒரு விளையாட்டு மைதானங்களை உருவாக்கலாம். சின்னதாக ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு வாலிபால் கிரவுண்டு, இந்த மாதிரி இதெல்லாம் இதில் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி மக்கள் வந்து செய்யும்போது இது முன்னேற்றம். இது கண்கூடாக பார்க்கலாம். அதனால் ஏற்படுகிற நன்மைகளை நீ கண்கூடாவே பார்க்கலாம். ஒரு கோயிலை வந்து 10 லட்ச ரூபா, 12 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டுறாங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவோ அதுபோல் இந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் பார்த்தா, ஏன் கோயில் அவங்களுக்கு இல்லைன்னா பக்கத்தில் நிறைய கோயில் இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கோயில் இருக்குது, இருந்தாலும் கட்டிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு ஆர்வம் அவங்களுக்கு. காரணம், நல்லது பண்ணுறதுல அவங்களுக்கு ஒரு கூச்சம். நல்லவைகள் எது அப்படின்னா இந்த உடற்பயிற்சி கூடம், இந்த மாதிரி நூலகங்கள், ஒரு நீச்சல் குளம், விளையாட்டு மைதானங்கள், இது மாதிரியான விஷயங்களை அவங்க அந்த பணத்தில் அவ்வளோ நிலத்தை வந்து விலைக்கு வாங்கி 15 லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்க ஒரு கோயிலை கட்டுறாங்க அப்படின்னா, அல்லது இன்னும் மத வழிபாட்டு தலங்களை உருவாக்குறாங்க. கிறிஸ்டின்னா சர்ச்சு கட்டுறாங்க, முஸ்லீம்னா அவங்க என்ன, முஸ்லீம்னா அது தர்கா கட்டுவாங்களா, மசூதி கட்டுவாங்க. இப்படி மத வழிபாட்டு தலத்துக்கு செலவழிக்கிறாங்களே. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லவைகளை செய்வதற்கு அவங்களுக்கு ஒரு கூச்சம். நாங்கள் வந்து எங்கள் ஊர் மக்களுக்காக நூலகம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது ஒரு கூச்சமாக இருக்குது. அதுவே எங்கள் ஊர் மக்களுக்காக நாங்கள் வந்து வேறு ஒன்று உடற்பயிற்சி கூடம் கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒன்று கூச்சம் அப்படிங்கிறதாகவும் இருக்குது. அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணுவாங்க, கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. முதல்ல இவங்களுக்கு தெரியல உடற்பயிற்சி கூடத்தில் என்ன நன்மை கிடைக்குது, அல்லது புத்தகம் படிப்பதால் என்ன நன்மை கிடைக்குது. புத்தகம் படிப்பவர்களுக்கு தான் தெரியும் புத்தகம் கிடைப்பதால் ஏற்படுகிற நன்மை. அதனால் இந்த வழிபாட்டு தலங்களை கட்டிக்கிட்டே போகிறாங்களே, இதுக்கே ஒரு ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கணும். ஏன்னா மக்களுடைய உழைப்பு, பணம் எல்லாமே வந்து தேவையில்லாமல் செலவழியுதில்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது கட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எதையாவது நிரூபிக்கணும் அப்படின்னு வேறு நினைக்கிறாங்க. அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்களை கட்டலாம். உடற்பயிற்சி கூடம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். நூலகம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நன்மை தரும். அல்லது ஏதாவது சின்னதாக தொழில் தொடங்குங்க. நீங்கள் யாரெல்லாம் அந்த வரியெல்லாம் போடுறீங்களோ உங்கள் நாட்டு உங்கள் ஊர் மக்களுக்காக நீங்கள் சின்னதாக தொழில் தொடங்கலாம்.
என்ன தொழில் தொடங்கலாம், அதில் வர வருமானம் எவ்வளோ, வேலை செய்கிறவங்க போக மீதி லாபத்தை எப்படி சேமித்து வச்சு ஒரு கூட்டமைப்பு. இப்போ ஒரு சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்கன்னா சேர்ந்து ஒரு கோயில் கட்டுறாங்கல்ல, அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்க, அதுக்காக பணம் போடுறாங்களே, அவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அந்த சொந்தக்காரங்களோட படிப்பு தொகையை எப்படி அந்த சொந்தக்காரங்களோட கல்வி, குழந்தைகளோட கல்வி நலனுக்கு இந்த அறக்கட்டளை எப்படி பயன்படுகிறது, அல்லது வேறு ஏதாவது மருத்துவ உதவி தேவைப்பட்டுனா அதை எப்படி, நிறைய விதிமுறைகளை போடலாம். எல்லோரும் வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி போடணும். குறைந்த விலையில் கிடைக்கிற மத்திய அரசு திட்டங்களாக இருக்கட்டும், மாநில அரசு திட்டங்களாக இருக்கட்டும், குறைந்த விலையில் எல்லோரும் அந்த பாலிசியை கண்டிப்பாக போட்டிருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி அது மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாமல் இவங்க கோயில் கட்டுறாங்க, அந்த மாதிரி மத வழிபாடு, சர்ச்சை கட்டுறது, இதுக்கெல்லாம் அரசாங்கம் ஒரு கட்டுப்பாடு போடணும். குறிப்பிட்ட பரப்பளவில் ஒரு மத வழிபாட்டு தலம் தான் இருக்கணும். அதாவது ஒரு இந்து மதம்னா ஒரு வழிபாட்டு தலம் தான் அங்கே இருக்கணும், குறிப்பிட்ட பரப்பளவில். சும்மா நிறைய கட்டுறாங்க, இங்கே ஒரு கோயில் அங்கே ஒரு கோயில் அப்படி கட்டுறாங்க. அப்படிலாம் இல்லாமல் ஒருவேளை மத வழிபாடும் மூட நம்பிக்கை தான் இருந்தாலும் அதுலேயும் ஒரு கட்டுப்பாடை நம்ம விதிக்கணும். உங்கள் பாட்டு நீ கட்டிகிட்டே போங்க அப்படின்லாம் இல்லாமல் குறிப்பிட்ட இடங்களுக்குள்ள ஒரு மத வழிபாட்டு தலம் தான் இருக்கணும், ஒரு இந்து மதம் தான் இருக்கணும் குறிப்பிட்ட பரப்பளவில் அப்படிங்கிற மாதிரி. அதன் மூலம் வந்து இங்கே கட்டுவதற்கு, மேற்கொண்டு கோயில் கட்டுவதற்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது, மேற்கொண்டு ஒரு சர்ச்சை கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே ஏற்கனவே ஒன்று இருக்குது, அதனால் அது உங்களுக்கு தேவையில்லை. இங்கே ஏற்கனவே ஒரு மசூதி இருக்குது, அதனால் மேற்கொண்டு கட்டுவதற்கு அனுமதி இல்லை. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கணும். ஏன்னா மக்களுடைய உழைப்பு எல்லாமே, பணம் எல்லாமே வந்து இந்த மாதிரி வீணாகுது. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது கட்டலாம் பயனுள்ளதாக, அந்த மாதிரி நம்ம போடணும். இப்போ ஏதாவது கோயில் கட்டுறதுக்கு பதிலாக உடற்பயிற்சி கூடம், நூலகம், அந்த மாதிரி விளையாட்டு மைதானங்களை கட்டுங்க. விளையாட்டு மைதானம் பார்த்திங்கன்னா டெய்லி விளையாண்டு அதன் மூலம் வந்து அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் அதை பண்ணலாம் அப்படி சொல்லணும்.